ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
தேவ பயம் இல்லாத தேவ ஊழியர்களே இன்றைக்கு துணிக ஊழியர்னு சொல்லிக்கிற, அது ஊழியனா என்னன்னு தெரியல. ஊழியக்காரன் சொல்றவன் இன்னைக்கு சர்ச்சில் நின்னு சினிமா பாட்டு பாடுறாங்க. அவன் எதுல, அவன் தேவ ஆவினால் நினைச்சானா மோகத்துல நிறைஞ்சிருக்கானாங்க அவன்.
ஐயா, நீங்க சொல்ற இந்த ஊழியக்காரரு சினிமா பாட்டு பாடுறாரு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி மோகத்துல அணைஞ்சிருக்காரு. இதோ பாருங்க.
சொல்லடி உள்ளபடி நான் வாழ்வதும் விடை கொண்டு போ.
ஐயா, இந்த ஊழியக்காரரு மோகத்தினால நிறைஞ்சுதான் பாட்டு பாடுறான்றத ஆதாரத்தோட காமிச்சிட்டேன். இப்பயாச்சும் நீ ஒரு பேர் சொல்லி இந்த ஊழியக்காரர் இப்படிலாம் தப்பு பண்றாரு, இவர் பின்னாடி போவாதீங்கன்னு இவர் பின்னாடி போற மக்களை காப்பாத்துவீங்களா? சரி, இவர் தான் உங்களோட தம்பியோட ஃப்ரெண்டு, அதனால இவர் பேர் சொல்லி சொல்ல மாட்டீங்க. இதோ இங்க ஒருத்தர் சினிமா பாட்டு பாடுறதுல ஃபேமஸ், அதை ஆவிக்குரிய அர்த்தங்களா மாத்தி பாடிட்டே இருப்பாரு. இவரை கேட்பீங்களா?
மண்ணில் வரும் சொந்தம் கண்ணில் வரும் வா, அதில் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாகவே.
இவரையும் பேரை சொல்லி இந்த ஊழியரு இப்படின்னா சினிமா பாட்டு பாடி மக்களை ஏமாத்துறாருன்னு அவர் பின்னாடி போற மக்களையும் காப்பாற்ற மாட்டீங்க. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க தம்பி வருவா போல, சின்ன வயசுல இருந்து ரத்தத்துல சினிமா ஊர் இருந்ததுன்னு சாட்சி கொடுப்பா போல, அவரே கேள்வியான்னு பார்க்கலாம்.
ஏங்க அவனும் கெட்டு உலகம்தான் வாலிபர்களை கெடுக்குதுன்னு பார்த்தா பாஸ்டர்னு பேர் வச்சிருக்கவனும் சர்ச்சுக்குள்ள பிள்ளைங்களை வர வச்சு அவன் கெடுக்கிறதுல இவன் பிசாசுக்கு அடுத்த ஆளா இருப்பான் போல இருக்கு.
அவன் சபைக்கு வரவங்கள சினிமா பாட்டை பாட வச்சு கெடுக்கிறதுல பிசாசுக்கு அடுத்தவனா இருப்பான். இவரு அவன் பிசாசுக்கு அடுத்தவனா இருக்கிறான்னு தெரிஞ்சும் அவனை கை நீட்டி இவன் பிசாசுன்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லாம இந்த மாதிரி மறைமுகமா பேசின்னு இருப்பாரு. ஐயா ஏன் பேர் சொல்லாம சொல்றாருன்னா, இவரு அவங்கள பார்த்து ஒரு நாலு கேள்வி கேட்டா அவங்க இவரை பார்த்து ஒரு நாலு கேள்வி கேட்டு இவரோட தப்புன்னு அம்பலமாயிடும்னு ஒரு பயம் நினைக்கிறேன்.
இவனை என்னங்க சொல்றது, என்ன சொல்றது, இது என்ன உலகம் இது?
ஐயா, இவனை என்ன சொல்றதுன்னு நடிக்காதீங்க. உங்க தம்பியாச்சும் சொல்றீங்களான்னு பார்க்கலாம். உங்க தம்பி எப்படி வாழ்ந்துருக்காருன்னு பாருங்க.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஊழியத்திற்கு நான் வரும்பொழுது சாட்சி நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். But I want encourage you.
அண்ணன் பேர் சொல்லாம ஏமாத்துவா போல, தம்பி சாட்சியா சொல்லி மக்களை ஏமாத்துவாரு. அதுல ஒரு சாட்சி தான் இது.
So first ad ஃபிலிம்ஸ்ல இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே போய் என்ன பண்ணிட்டேன்னா மூவிஸ்க்கு, சினிமாக்கு வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சு. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. எங்க அப்பா நான் ஆட் ஃபிலிம் சினாஜி கம்பெனியில் வேலை செய்யறேன். ஆனால் சைடில் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே டபால்னு அப்படியே போயிட்டேன்.
அண்ணன் சினிமா பாட்டை பாடக்கூடாதுன்னு சொல்லி போராடினா போல, தம்பி சினிமால வாய்ப்பு கிடைச்சவனே தபால்னு அப்பாவுக்கு தெரியாம அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு போயிடுவா போல. இதுல வேற அவங்க அப்பாவில இருந்து பிள்ளைங்க வரைக்கும் நான் பிள்ளைகளை எப்படி வளர்த்துருக்கேன் தெரியுமா சின்ன வயசுல இருந்துன்னு சொல்லி சாட்சியா சொல்லுவாங்க. ஆனா Joel தாமஸுக்கு சின்ன வயசுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் சினிமா மோகத்துல தான் இருந்தாரு. கடவுள் யாருன்னு தெரியாம சினிமால ஒரு வாய்ப்பு கிடைச்சிருமா, ஏ ஆர் ரஹ்மான் கூட சேர்ந்துடலாமான்னு சொல்லி அவரே சாட்சி சொல்றாரு பாருங்க.
போயிட்டு அப்படியே வேலை செய்ய ஆரம்பிச்சேன். அதுல பயங்கரமா சம்பாதிக்க ஆரம்பிச்சேன். நான் கடைசியா வாங்கின சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு வாங்கினேன். எனக்கு அந்த காசை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாது, அவ்வளோ காசு.
இவரு ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சேன், அதை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சாட்சி கொடுக்குறாரு. ஆனா அவங்க அப்பாவை குறித்து இவங்க சாட்சி கொடுக்கும்போது என்ன சாட்சி கொடுப்பாங்கன்னா, அவங்க அப்பா சின்ன வயசுல இருந்து இவங்களை வளர்க்கும் போது வீட்டுல ஒரு ஃபேன் சும்மா ஓடி இருந்தா கூட அந்த ஃபேனை கூப்பிட்டு அவங்க அப்பா காம்போனா, இந்த ஃபேனு எப்படி ஓடுது தெரியுமா, மக்கள் கொடுக்குற பணத்துல ஓடுது, இப்படி வீணா செலவு பண்ணக்கூடாதுன்னு சின்ன வயசுல இருந்து சொல்லி வளர்த்தாரு அப்படின்னு பெருமையா சாட்சி கொடுப்பாங்க.
அவர் ரூமை தாண்டி வெளியே வரும்போது என் ரூம்லேயோ ரேச்சல் ரூம்லேயோ ஒரு ஃபேனோ இல்லை லைட்டோ ஆள் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா நானும் ரேச்சல் தான் மெயினாக மாட்டினேன். ரெண்டு பேரும் கூப்பிடுவார். நான் சொல்கிறது ஈவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்ச்சு இவ்வளோ பெருசாகிடுச்சுங்க. ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்காரு. அவர் கூப்பிட்டு ஒரே டயலாக் தான். இதை வந்து நான் அட்லீஸ்ட் ஒரு நூறு வாட்டி கேட்டிருப்பேன். என்ன தெரியுமா சொல்லுவார்? டேய் இங்க வாங்க, இந்த ஃபேன் எப்படி ஓடு தெரியுமா, இந்த லைட் எப்படி எரியுது தெரியுமா, எவனோ ஒருத்தன் நம்ம சர்ச்சில் கல் உடச்சி அவன் சாப்பிட்ற கஞ்சிக்கு ஒரு ஊறுகாய் வாங்கியிருக்கலாம், ஆனால் ஊறுகாய் வேணாம் சர்ச்சில் காணிக்க போடலான்னு போட்டான்டா, அதில் தான் ஓடுது, மரியாதையாக இருக்குன்னு சொல்லுவார்.
இப்போ நம்ம Joel குரு சாட்சின்னா வச்சு பார்த்தா அந்த சாட்சி பொய்யா இருக்குமோன்னு தோணுது. மக்களே, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
பயங்கரமா வேலை செஞ்சுட்டே இருக்கேன். ஆனா எனக்கு ஒரு சின்ன ஆசை. அப்போ வேலை செய்யும்போது நிறைய மியூசிக் டேரக்டர்ஸ்க்கு ப்ரோக்ராமரா வேலை செஞ்சேன். அப்போ எனக்கு ஒரு சின்ன ஆசை என்னன்னா, எப்படியாச்சும் ஏஆர் ரகுமானுக்கு போய் ஒரு நாளாச்சும் வேலை செய்யணும். இது வந்து எனக்கு பல பல வருட கனவு. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஏஆர் ரகுமானுக்கு போய் வேலை செய்யணும். இதை இந்த கனவை வச்சுட்டு ரொம்ப நாளா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். பல சிடிலாம் டெமோலாம் எப்படியாச்சும் ரகுமானுக்கு அனுப்பணும். பல முறை ட்ரை பண்ணி சில முறை ஜஸ்ட் மிஸ்ல வந்து மிஸ் ஆயிரும். ஸோ அப்படி இதெல்லாம் பல ட்ரைலாம் ஒரு பக்கம் ஓடிட்டு, ஆனா வேலை ஓடிட்டே இருக்கேன். நல்லா சம்பாதிச்சிட்டு போயிட்டு.
நல்லா கேட்டீங்களா? நம்ம ஜோயலுக்கு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஏ ஆர் ரஹ்மான் கூட போயிட்டு மியூசிக் வாசிக்கணும், அவர் கூட இருக்கணுன்றது தான் அவரோட லட்சியமோ அவரோட பெரிய ஆசையோ அதுதான் இருந்தது. அவரு ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் நான் ஏ ஆர் ரஹ்மானை வாழாண்டு வந்துட்டேன் அப்படின்னு கதை விட்டாலும் அவர் சினிமாவுக்கு வாசிக்கிறவங்க கூட தான் இன்னைக்கு வரைக்கும் டிராவல் பண்ணிருக்காருன்ட்டு அவரோட கான்சர்ட்டே சாட்சி கொடுவோம். சரி ஐயா, முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி மனம் திரும்பிருக்காருன்னு இன்னொரு சாட்சி சொல்றாரு கேளுங்க.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு என்னுடைய வாழ்க்கையில் இருபத்தி மூன்று வயது. கேபிள் அண்ணன் தான் பிரசங்கம் பண்றாங்க.
ஒரு எளிமையான ஒரு பிரசங்கம். இந்த இளையகுமாரன் கதை தான் அன்னைக்கு பேசினது.
ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி பத்து வரையும் ஏ ஆர் ரஹ்மான் கூட தான் நான் மியூசிக் வாசிக்கிறோன்ற ஒரு கனவோட இருந்தாரு. இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சை குறித்து சாட்சி கொடுக்குறாரு. அவங்களோட அண்ணன் கேப்ரியல் பிரசங்கம் பண்றாரு. என்ன பிரசங்கம்னு பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை,
It was a Sunday service.
Pastor Gabriel தான் பிரசங்கம் பண்றாங்க.
Pastor Gabriel Thomas was leading the sermon.
சாதாரண பிரசங்கம்.
It was a very ordinary message.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து இளைய குமாரனை குறித்து ஒரு சாதாரண பிரசங்கம்.
லூக்கா பதினஞ்சாவது அதிகாரத்திலிருந்து இளையகுமாரனை பத்தி அவங்க அண்ணன் பிரசங்கம் பண்றாரு. தம்பி கேட்டு உட்காந்துருக்காரு கீபோர்டு வாசிச்சுட்டு.
பொதுவாக ஆழமான செய்திகள் தான் ஏசி ஆவடி சபையில் இருக்கும்.
Generally in A C Avadi we will have deeper sermons.
ஆனால் அன்றைக்கு சாதாரண ஒரு பிரசங்கம்.
But that day it was a very simple sermon.
எனக்கே சந்தேகம் வந்து விட்டது, ஆனா இதையெல்லாம் கிராம சுவிசேஷ ஊழியத்தில் செய்வார்கள், இதை சபையில இவ்வளவு சிம்பிளான செய்தி பேசிக் கொண்டிருக்கிறார்.
Even I got the doubt. This will be done only in the village ministry.
அந்த பிரசங்கத்தை கேட்ட ஜோயலுக்கு என்னடா இது, ஏசியா ஆவடியில எப்பயுமே வெயிட்டான பிரசங்கம் தான் பண்ணுவாங்க, இவ்வளவு சாதாரணமா பண்ணிட்டு இருக்காரு, இதெல்லாம் சுவிசேஷ ஊழியங்களா பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுனே உட்காந்துருக்காரு நம்ம Joel.
அவர் செய்தியை பேசி முடித்தார்.
He finished that sermon.
நான் ஸ்டேஜ் மேல கீபோர்டு வாசித்து பிரேயர் டைம்ல வாசிட்டு இருந்தேன்.
I was playing keyboard during the prayer time in the stage.
அவர் ஜெபித்து முடிக்க போகிறார்.
And he is about to finish the prayer.
ஆனால் ஏதோ ஒரு காரியத்தினால் அவர் நிறுத்திவிட்டு அவர் சொன்னார்,
But
Gabriel பிரசங்கத்தை முடிச்சுட்டு ஜபம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாரு. நல்லா கவனமா கேட்டீங்க.
இந்த சபையில யாரோ ஒருவர் இருக்கிறீர்கள், இதுவரை இயேசுவை ஒரு முறை கூட உங்களுடைய வாழ்க்கையின் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் தயவு செய்து முன்னாடி வாருங்கள் என்றார்.
there is someone in this church in front.
எனக்கு சிரிப்பே வந்து, ஐயா இங்க இருக்கிறவங்க எல்லாம் பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் விசுவாசி,
And I felt like laughing. See, all the people here are fifteen years, twenty years experienced believers.
முதல் முறையாக இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் யார் இங்க இருக்க போறார்கள்?
நம்ம ஜோயலுக்கு அந்த செய்தியை கேட்டோன்னு சிரிப்பே வந்துச்சான். சொந்த ரட்சகராக முதல் முறை ஏத்துக்க போறவங்க முன்னாடி வாங்கணும்னு எல்லாம் பழைய ஆளுங்க யாருமே இவர் கூப்பிடுறாருன்னு சிரிச்சினே பார்த்துருக்காரு.
நான் எதிர்பார்த்தபடியே ஒருத்தர் கூட ஃப்ரண்ட்ல வரல, ஒருத்தர் கூட ஃப்ரண்ட்ல வரல.
No one came to the front.
கொஞ்ச நேரத்துல எனக்கே கஷ்டமாயிடுச்சு.
Even I felt very bad then.
என்ன இருந்தாலும் எங்க அண்ணன் பார்த்தீங்களா, இந்த அவமானம்லாம் ஊழியக்காரங்களுக்கு தான் தெரியும்.
Even he's my son, uh, brother. So only they, pastors know the pain.
front ஃப்ரண்ட்ல வான்னு ஒருத்தருமே வரலன்னா எவ்வளவு பெரிய அவமானம்.
அப்போ ஊழியக்காரங்க எல்லாம் பொதுவா இப்படி எதனா ஒரு வார்த்தையை சொல்லி கூப்பிடுவாங்க, அதாவது அடிச்சு விடுவாங்க, வாயில வந்து அடிச்சு விடுவாங்க. அதுல யாருன்னா வந்துட்டா ஓகே, வரலாம் அசிங்கமாயிடும் அப்படின்ற விஷயம் எல்லாம் நம்ம ஜோயலுக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, அண்ணன் அசிங்கப்பட்டு போறாருன்னு தம்பி என்ன பண்ண போறாருன்னு பாருங்க.
உடனே நான் மனசுல ஜெபம் பண்றேன், ஆண்டவரே அண்ணன் பாவம் ஆண்டவரே, இவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ஒருத்தர் கூட வரமாட்டாங்க.
So I was praying in myself. See, my brother is so pity. He is calling for lo-, long. No one is coming in the front.
இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்க இங்க, யாராவது ஒருத்தர் மனசுல பேசி சும்மானாச்சும் வந்து கையை தூக்கிட்டு ஃப்ரண்ட்ல வரட்டும் ஆண்டவர்.
There are two thousand five hundred people here. Lord,
இதுனா பார்த்த ஜோயலு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்றாரு. ஆண்டவரே, எங்க அண்ணன் அசிங்கப்பட்டுருக்கான், யாருனாச்சும் ஒருத்தர் வர சொல்லுங்க ஆண்டவரே, அவர் ரொம்ப அசிங்கப்பட்டுருக்கான்னு சொல்லி கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்றாரு. கடவுள் யாருன்னு ஜோயலுக்கு தெரிஞ்சிருக்கே.
சொன்ன உடனே ஆண்டவர் என் இருதயத்துல சொன்னாரு,
After I said this, God told in my heart,
போக வேண்டியது நீ, உனக்கு என்னடா ஜெபம் வேண்டி கிடக்காங்க நின்னுக்கிட்டு.
it is none else but you who should go to the front and you're praying for that.
நான் சொல்றேன், நான் யார் தெரியுமா?
I tell you, who am I?
Pastor Thomas Raj பையன்.
I'm the son of Pastor Thomas Raj.
நான் வந்து எங்க சர்ச்சு விசுவாசிகளுக்கு முன்னாடி கீழே இறங்கி இப்பதான் முதல் முறையா இயேசு ஏத்துக்கிறேன்னு சொன்னா யாராவது மதிப்பாங்களா என்ன?
Joel பிரேயர் பண்ண உடனே ஆண்டவர் ஜோயல்கிட்ட தெளிவா பேசியிருக்காரு, போக வேண்டியது நீதான், நீ நானா ஜெபம் பண்ணிருக்கேன்னு சொல்லி பேசியிருக்காரு. அதுக்கு நம்ம ஜோயலு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, நான் இவ்வளவு பெரிய பாஸ்டரோட பையன், நான் முதல் முறையா இப்பதான் ரசிக்கப்படுறேன் அப்படின்னா மக்கள்லாம் சொல்லுவாங்கன்னு ஆண்டவர்கிட்ட இவர் பேசியிருக்கிறாரு.
எல்லாம் எதிர்பார்த்தாங்க, பாவி பால்கனில இருந்து வரும், பின்னாடி இருந்து வரும், சைட்ல இருந்து வரும்னு.
Everyone expected that someone will come on the side or from balcony.
கடைசியில பாவி ஸ்டேஜ்ல கீபோர்டு ஆஃப் பண்ணுச்சு.
கடைசியா பாவி கீபோர்டு ஆஃப் பண்ணுச்சு. நம்ம Joel தான் அந்த பாவின்னு ஒத்துக்கிறாரு. இருபத்தி மூணு வருஷமா இயேசு யாருன்னு கூட சொல்லி கொடுக்காம வளர்த்த இயேசு ஆவடியில பெரிய பாஸ்டர் நம்ம தாமஸ் ராஜையா பிள்ளைகளுக்கு கடவுள் யாருன்னு தெரியப்படுத்தாம வளர்த்துருக்காரு அப்ப சின்ன வயசுல இருந்து. ஆனா சாட்சியில மட்டும் நான் அடிச்சேன், பெருமை தூக்குனேன், உதச்சேன், பிள்ளைகள் சின்ன வயசுல இருந்து ஆண்டவருக்குள்ள வளர்த்தேன்னு சொல்லி பெருமையா பேசிப்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருபத்தி மூணு வயசுல நம்ம Joel உண்மையா மனம் திரும்பிட்டாரா அப்படின்னு இப்ப பாத்துடலாம்.
Everything.
அன்றைக்கு இந்த நாலு படிகள் கீழே இறங்கி ஒரு சின்ன பிள்ளைய போல அழுதேன்.
I got down that four steps and then I cried like a small kid then.
ஆண்டவரே, என் வாழ்க்கை முழுசும் உமக்கு தெரியும், என் கடந்த காலம் முழுவதும் உமக்கு தெரியும்.
Lord, I give my life to you, Lord. Lord, I commit my past into your hands.
என்னை ஒரு முறை கூட மன்னிச்சு உம்முடைய பிள்ளையா ஏற்றுப்பீங்களா?
Please forgive me, accept me as a child.
அந்த இருபத்தி மூன்று வயதில் ஆண்டவர் என் கரங்களை பிடித்தார். இன்றைக்கு வரைக்கும் என் கரத்தை விடவே இல்லை.
The Lord
ஐயா, ஏன் ஏன் போய் சொல்றீங்க? உங்க இருபத்தி மூணு வயசுல ஆண்டவர் உங்க கையில பிடிச்சாரு, இது வரைக்கும் கை விடல அப்படின்னு சொல்றீங்க. கேப்ரியலோட பிரசங்கத்தை கேட்டுதான் நீங்க ரசிக்கப்பட்டீங்க, முதல் முறையா ஆண்டவரை ஏத்துக்கணும்னு சாட்சி சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஏ ஆர் ரஹ்மான் கூட பாட்டு பாடணும்னு சாட்சி சொல்லிட்டு ஏன் ஏன் மக்களை அப்படி ஏமாத்தினுக்கிறீங்க? இவங்கன்னா என்னதான் மனம் திரும்பிட்டேன் அப்படின்னு மக்களை ஏமாத்தினாலும் இந்த நாள் வரைக்கும் சினிமாவில் வாசிக்கிறவங்க கூட தான் Joel சுத்துறாருன்னு ஊருக்கே தெரியும். அதனாலதான் அவங்க அண்ணன் கேப்ரியலே சினிமாவை பத்தி பேசினாலும் அந்த சினிமா பாட்டு போறவங்க பேரை சொல்லி கடிந்து கொள்ள மாட்டாரு. ஏன்னா அவங்க கடிந்து கொண்டா உன் தம்பியை ஃபர்ஸ்ட் நீ கேளுப்பா அப்படின்னு யாருன்னா கேட்டுருவாங்களோ இந்த ஒரு பயம்.
அதான் பைபிள்ல போட்டிருக்கலங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட வஞ்சிக்கப்படத்தக்க விதமாக இன்றைக்கு நடக்குதுங்க காரியங்கள்.
ஒரு நிமிஷம் சொல்றான் என் என் மூலமா அற்புதம் நடக்குதுன்றான். அடுத்து வாய் அதே வாயால சினிமா பாட்டை பாடுறான் சர்ச்சில். கேட்டா ஆராதனையா?
அப்படி சினிமா பாட்டா ஆராதனையா பாடி மக்களை ஏமாத்துறவங்கள காமிச்சு கொடுத்தாதான் அந்த மக்கள் உஷாரா இருப்பாங்க.
இது என்ன பேய்க்கு செய்யற ஆராதனையா? இது ஆண்டவருக்கு செய்யற ஆராதனையா?
ஐயா, அவங்க ஆண்டவருக்கு ஆராதனை செஞ்சாலும் அவங்க பேர் சொல்லி நீங்க சொல்ல போறது கிடையாது. இல்ல பிசாசுக்கு ஆராதனை செஞ்சாலும் அவங்க பேர் சொல்லி இன்னார் பிசாசுக்கு ஆராதனை செய்யறாங்க, இவங்க பின்னாடி போகாதீங்கன்னு சொல்ல போறது கிடையாது. எதுக்கு ஏன் அப்படி மக்களை ஏமாத்தினுக்கிறீங்க?
எப்படி பிசாசு இந்த நாட்கள்ல வஞ்சிக்கிறான் பாருங்க. நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த அன்புனால பெருகக்கூடாது.
தேவ பிள்ளைகள் அந்த அன்புனால பெருகக்கூடாதுன்னா அந்த அன்பை காட்டவங்கள பேர் சொல்லி கடிந்து கொள்ளுமே, அந்த அன்பை விட்டு வெளியே வந்துருவாங்க. உங்க தம்பியும் அந்த அன்புல இருக்காருன்றதுக்காக இப்படி மக்களை ஏமாத்தின்னு இருக்காதீங்க. சரி, நம்ம ஐயா அட்வர்டைஸ்மெண்ட் பத்தினா பேசியிருக்காரு, அதை பத்தி அடுத்த வீடியோல தெல்ல தெளிவா பார்க்கலாம். பை.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.